ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்றைய சமையல் என்னென்னா மேகி செய்ய போகிறோம். அந்த மேகி எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். அதுக்கு கேரட்டு தேவையான பொருள், உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு ஒரு 4 பேக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். மேகி பேக்கெட்டு 4 எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். 4 பேக்கெட்டு. அது போக இது என்ன கரம் மசாலா பேக்கெட்டு கொஞ்சம் சேர்த்தா போதும். அது போக இதில் வந்து அந்த பேக்கெட்டுக்குள்ளே இருக்கிற மசாலா ஐட்டம் 4 பேக்கெட்டு இருக்குது. இதை வச்சு இன்றைக்கி எப்படி சிம்பிளாக மேகி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றி அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா, அதாவது நான் இன்றைக்கி செய்கிறது வந்து எனக்கு தெரிஞ்ச இதில் செய்கிறேன். நீங்களாம் எப்படி செய்வீங்கன்னு தெரியாது. நான் எனக்கு தெரிஞ்ச முறையில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நல்லா எண்ணெய் நல்லா காயுதான்னு பார்த்துக்கணும். நல்லா காய வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை வந்து இதில் சேர்க்கணும். நம்ம என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கோமோ சொல்லிவிட்டு அதை மட்டும் இதில் சேர்த்தா போதும். அது என்னெல்லாம் சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், கேரட் இருக்குல்ல, அந்த கேரட்டை வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் கேரட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அந்த உருளைக்கிழங்கையும் இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கிறோம். உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கணும். கொஞ்சம், அதாவது எப்படி சொல்கிறதுனா, கொஞ்சம் நல்லா அது வெந்த அளவுக்கு வதக்கினா போதும். ரொம்ப ட்ரை பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் வதக்கலாம். கொஞ்சமாக வதக்குனிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப வதக்கக்கூடாது. நல்லா சாப்பிட்ற அளவுக்கு வெந்த அளவுக்கு வதக்கினா மட்டும் போதும். நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு இப்போ வந்து காய் வந்து சீக்கிரமே வதங்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு இது இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்திங்கன்னா, சீக்கிரம் வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சோன்ட்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஏன் உப்பு சேர்த்துக்கணும்னா, உப்பு வந்து வெங்காயம் தக்காளி வதக்கினாலும் சரி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சீக்கிரம் வதங்கினாலும் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக உப்பு சேர்த்துட்டோம். இது லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறப்ப சீக்கிரமே வந்து காய் வந்து வதங்கிடும்னு சொல்லுவாங்க. அதனால் சீக்கிரம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துருக்கு. இதில் உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் ரொம்ப மொறுமொறுன்னு வறுக்க வேணாம். கொஞ்சம் வேகிற அளவுக்கு வறுத்தா போதும். நல்லா மென்று சாப்பிட்ற அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப மொறுமொறுன்னு வறுத்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் வறுத்தா மட்டும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வறுந்துட்டா நல்லாவே வறுத்துட்டேன். அதாவது வேகிற அளவுக்கு வறுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? இதில் வந்து அந்த மசாப்பொடி பேக்கெட் இருக்குல்ல, அந்த மசாப்பொடி பேக்கெட்டை வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறோம். வறுத்த உடனே மசாப்பொடி பேக்கெட்டை சேர்த்துக்கிறோம். எத்தனை பேக்கெட் இருக்குதோ அத்தனை பேக்கெட், 4 பேக்கெட்டு, 4 மேகிக்கு 4 பேக்கெட்டு, அது எல்லாமே வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அந்த கரம் மசாலா இருக்குல்ல, அது கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நிறையெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஸ்மெல் அந்த வாடகை ஹெவியாக இருக்கும். கொஞ்சமாக சேர்த்தா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்தாச்சு. நல்லா சேர்த்து கொஞ்சமாக வதக்கிட்டு அதில் வந்து என்ன பண்ணால் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன செம்பில் 2 செம்பு அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதுக்கு அவங்கவுங்க மேகிக்கு ஏற்ற மாதிரி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 செம்பு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இதில் நல்லா சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடணும். அதை கொஞ்சமாக கொதித்து வந்ததுக்கப்புறமா தான் வந்து நல்லாயிருக்கும். கொதிக்காமல் போடக்கூடாது. கொஞ்சம் கொதித்த உடனே அந்த மேகி பேக்கெட்டை இதில் போட்டுடணும். போட்டு நல்லா உள்ளே நல்லா தண்ணியில் முக்கி வைக்கணும். நல்லா அது என்ன பண்ணணும், நல்லா வேகணும். நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, இப்போ நல்லாயிருக்கா? அதே மாதிரி நல்லா சுண்டை வச்சுட்டு தண்ணி வந்து வற்ற வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அந்த தண்ணி அதில் இறங்க இறங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து உருளைக்கிழங்கு கேரட் மட்டும் தான் போட்டிருக்கேன். பீன்ஸ் வேணும்னா சேர்க்கலாம். அப்படி பீன்ஸ் வேணான்றவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். பீன்ஸ் வேணுன்றவங்க இதில் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது கேரட்டு உருளைக்கிழங்குலாம். அதனால தான் நான் கேரட்டு உருளைக்கிழங்குலாம் சேர்த்து செஞ்சுருக்கேன். இது எனக்கு தெரிஞ்ச முறையில் எளிமையான முறையில் செஞ்சுருக்கேன். வாங்க எல்லோரும் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிட்டா நல்லா சுண்டை வதங்கினதுக்கு அப்புறமா தான் இறக்கணும். பாதி தண்ணியிலே இறக்கினா டேஸ்ட் இருக்காது. நல்லா பார்த்திங்கன்னா நல்லா வதங்கியாச்சு. தண்ணியெல்லாம் பாருங்கள், சுத்தமாக தண்ணியே இல்லை. நல்லா வதக்கி எடுத்துட்டு பாருங்கள், சுத்தமாக தண்ணி இல்லை. இப்படி தான் வந்து வதக்கிக்கணும். தண்ணி இருந்தால் அதோட டேஸ்ட் வந்து மாறிடும். ஓகேவா? இப்போ இதை வந்து இறக்கிடலாம். இறக்கிட்டு இதை சுட சுட இப்போ வந்து பார்த்திங்கன்னா பரிமாற போகிறேன். சூடாக ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருக்கேன். டேஸ்ட் பண்ணுவோம் நம்ம இன்றைக்கி அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிறேன். டேஸ்ட் பார்த்துருவோம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. குழந்தைங்களுக்கு வந்து இது கெடுதல்னாலும் ஒரு பக்கம் டேஸ்ட்டாகவும் உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்ந்தா டேஸ்ட்டாக இதாக இருக்கும், நல்லாயிருக்கும். சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி சப்போர்ட் பண்ணுறதுக்கு. மகிழ்ச்சி. பாய்.